பார்த்துட்டு கொஞ்சம் சாணி அரைக்கலாம்.
ஏய், இந்தாம்மா, எங்க இங்க வந்து சாணி அள்ளுறதுக்கு பாக்குற?
கண்ணே, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வாசலுக்கு கொஞ்சம் சாணி அரைக்கலான்ட்டாங்கன்னு சாணி கொஞ்சம் எடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஏம்மா, ஒரு சாணி உருண்டை 50 ரூபாம்மா.
ஏக்கண்ணே, இந்த சாணியும் இல்லாம விற்கிறீங்க?
ஆமா பின்ன, ஆடி மாசம் இந்த ஏரியாலயே நான் மட்டும்தான் மாடு வச்சிருக்கேன். எல்லாம் ஒரு உருண்டை 50 ரூபான்னு வாங்கிட்டு போறாங்க. நீ ஓசியில வந்து எடுத்துட்டு போய் என் வியாபாரத்துக்கு கெடுக்கலான்னு பாக்குறியா?
சரி, நாளைக்கு கொஞ்சம் போடலான்ட்டாங்கன்னு எடுக்கலான்னு வந்தேன்.
ஆ, நீ எடுத்துட்டு போயிட்டா அதோ பாரு, 20,000 ரூபா கொடுத்து நான் அந்த தீனி வாங்கி வச்சிருக்கிறேன். அப்ப நான் என்னைக்கு வாங்கின காசை சரி பண்றது? இந்த வைக்க புல்ல ஃபுல்லா வாங்கி வச்சு மாட்டுக்கு போட்டு போட்டு சாணி போட வச்சு எல்லாத்தையும் வியாபாரமா பண்ணிட்டு இருக்கிறேன். நீ ஓசியில அள்ளிக்கிட்டு போய் எனக்கு நஷ்டம் பண்ணலான்னு பாக்குறியா? இப்படியே கிளம்பி வந்துருங்க.
இந்த காலத்துல இந்த சாணியை வித்து பொழைக்கிறீங்கிறீங்க. நீங்க உலகத்துல நீங்களா தான் இருப்பீங்க.
ஆ, போ போ, வந்துட்ட பக்கெட்டை வேற தூக்கிட்டு.